அனகாபுத்தூரில் தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட அனகாபுத்தூரில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட சாலைகளை சீர்படுத்த கோரி மின் கட்டண உயர்வை உயர்த்திய தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் கழக மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி தலைமையில் அனகாபுத்தூர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் பகுதி கழக செயலாளருமான அனகை பி. வேலாயுதம் ஏற்பாட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் அனகாபுத்தூர் நூலகம் அருகில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், கனிதா சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு பம்மல் அனகாபுத்தூர் பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தினால் விபத்து ஏற்படும் என்ற அச்சத்தில் பொதுமக்கள் உள்ளதால் இதனை விரைந்து சீர்படுத்த தரக்கோரியும் மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன உரையாற்றியும் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் என் சி கிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் எம் பி மனோகரன், பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ், பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன், மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன், சேலையூர் சங்கர், அனகை பிரபாகரன், முடிச்சூர் நிர்வாகிகள் ஸ்ரீ பாஸ்கர், தவமணி, தாஸ், விஜய கணேஷ், ரமேஷ், சர்க்குணம், ஸ்ரீனிவாசன், ஹரிபிரசாத், அனகை பகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய, பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எங்கு சென்றாலும் அந்தந்த பகுதியிலே இருக்கிற பிரச்சனைகளை வலியுறுத்தி மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லி அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதன் அடிப்படையிலே அனகாபுத்தூரிலே இருக்கிற பிரச்சனைகளை இங்கே எடுத்துச் சொல்லி அதன் மூலம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணன் தன்சிங் அவர்கள் இங்கே பேசுகிற போது சொன்னார், யாரையுமே கா பார்க்க முடியல, யாரையுமே பார்க்க முடியல அப்படின்னு சொன்னார். எல்லாம் எப்படி பார்க்க முடியும்? எல்லாம் அவன் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மண் எங்கே கொட்டியிருக்கு, செங்கல் எங்கே கொட்டியிருக்குது, எங்கே கட்டடம் கட்டுறான், எங்கே அங்கே போய் காசு வாங்கலாமா, அது எவ்வளோ வாங்கலாம், ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ வாங்கலாம். எவனோ சம்பாதிச்சு வச்சிருக்கிற சொத்துக்கு இவன் ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு போடுறான். யாரோ யாருக்கோ பிறந்த பிள்ளைக்கு இவன் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறான். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு திமுக ஆட்சி. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு செய்தியை சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச செய்தி, அதாவது இன்னைக்கு திமுக ஆட்சியில அடாவடி, அத்தனை அராஜகம், அத்தனை அராஜகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்லேருந்து மந்திரியிலிருந்து கவுன்சிலர் வரைக்கும் இது வரைக்கும் திமுக ஆட்சியில திமுக சேர்மன் மேல, மேயர் மேல திமுக உறுப்பினர்களை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அதன் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சொன்னால் அகில உலக வரலாற்றிலேயே அது ஒரே கட்சி திமுக தான், திமுக தான்.